Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்து வந்து குடிச்சிட்டு வந்துட்டு அவர் மனசுக்குள்ளே உள்ளதெல்லாம் அப்படியே கொட்டுறாரு, வேதனை எல்லாத்தையும். அவங்க ஃபஸ்ட்டு அவங்க பொண்டாட்டிகிட்ட தான் பேசிகிட்டு இருக்காரு, மீனா கிட்டக்க. மீனா சொல்கிறாங்க, நீங்கள் குடிச்சிட்டு வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், இன்றைக்கி நடந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் குடிச்சிட்டு தான் வருவீங்கன்னு தெரியும், ஆனால் லேட்டாக வருவீங்கன்னு நினைக்கவே இல்லை, சீக்கிரமே வர வேண்டியதானேன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இவ்வளோ நல்லா பொண்டாட்டி எனக்கு கிடச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிகிட்டு இருக்காரு பாருங்க. அதுக்குள்ளே அவங்க அப்பா வந்துடுறாரு. அவங்க அப்பா வந்தோன்னே, ஏன்டா குடியை நிறுத்திட்டேன்னு பார்த்தா திரும்ப ஆரம்பிச்சிட்டியான்னொன்னா, அது இல்லைப்பா, நீ வந்து இன்றைக்கி அசிங்கப்பட்டு நின்னில எல்லாருக்கு முன்னாடியும், அதெல்லாம் நினைக்கும் போது தான்ப்பா எனக்கு கஷ்டம் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் மனோஜ் பையன் என்னை வந்து சுயநலவாதின்னு சொல்லிட்டான் பார்த்தியா, அதெல்லாம் நினச்சி பார்த்து நான் கஷ்டம் தாங்க முடியல, மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்ததாக தான் குடித்தேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது குடும்பமே எல்லாம் ஒன்றா வந்துடுறாங்க. வந்தவொடனே ஆரம்பிச்சிட்டானா குடிக்க, இவ்வளோ நாளாக இந்த சாராய நாத்தம் இல்லாமல் இருந்துச்சு, திரும்ப ஆரம்பிச்சிட்டானா அப்படிங்கிற மாதிரி விஜயா ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா வரிசையாக ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று பேசிக்கிட்டு இருக்காங்களா. இப்போ வந்து என்னென்னு கேட்டாக்கா அவர் சொல்கிறாரு, நான் குடித்தேன் குடித்தேங்கிறீங்க, எதுக்காக குடித்தேன்? நான் வந்து சுயநலவாதின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறானே, நான் என்ன சுயநலமாக நடந்துக்கிட்டேன்? கல்யாணம் ஆன நாள்லேருந்து என்னை நம் நம்பி வந்த பொண்டாட்டியை நான் மாடியில் படுத்து தூங்க வச்சுக்கிட்டு இருக்கேன், ஹாலில் படுத்து தூங்குறோம். என்றைக்காவது ஒரு நாள் இந்த வீட்டில் வந்துட்டு நான் வந்து நானும் மீனாவும் இந்த வீட்டை எடுத்துக்கிறதுக்காக எல்லாரையும் வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு பிளான் பண்ணுறேன்னு சொல்லி அம்மாவும் மனோஜும் சொல்கிறாங்களே, நான் வந்து அது மாதிரி நினைக்கிறேனா? ஒரு ரூமுக்காக நான் வந்து என்றைக்காவது சண்டை போட்டிருக்கேனா? இந்த ரூமு கேட்டிருக்கேனா? ஏதோ ஒரு இடத்துல நானும் மீனாவும் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை ரொம்ப மனசில் உள்ளதெல்லாம் கொட்டுறாரு. எங்கள் அப்பாவுக்காக தான் இந்த வீட்டில் நான் இருக்கேன். எங்கள் அப்பா செத்து போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் நான் தலையை வச்சு படுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டை யாராவது எடுத்துக்குங்க, என்னாவது பண்ணிட்டு போங்க, எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. எங்கள் அப்பா உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்ன கஷ்டமாக இருந்தாலும் தாங்கிக்கிட்டு நான் அந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா, என்னை வேண்டாத பிள்ளையா நினச்சி பாட்டி வீட்டில் கொண்டே கடாசிட்டு வந்தாங்களே அம்மா, அப்போ கூட நான் பாட்டி வீட்டில் போய் ரூமுக்குள்ளே படுத்தவன் கிடையாது. நான் கைத்து கட்டிலில் வாசலில் தான் படுத்து கிடப்பேன். நான் கஷ்டத்தில் தான் பாட்டி வீட்டில் அப்படி தான் வளர்ந்தேன். நான் வந்து சொகுசாக இருக்கணும்னு நினச்சவன் கிடையாது. நான் அதை மாதிரி இந்த வீட்டை நான் எடுத்துக்கணும், உங்கள் எல்லாரையும் வெளியில் அனுப்பணுங்கிறதெல்லாம் என் எண்ணமே கிடையாது. என் மனசை வந்து யாருமே புரிஞ்சிக்கல. அதனால தான் நான் போயிட்டு அப்பாவுக்கு தெரியும் என்னை பற்றி, அப்பாவுக்கு தெரியும் என்னை பற்றி, நான் என்ன நினப்பேன் என்ன செய்கிறேங்கிறது அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்புறாரு. இதோட என்னன்னாக்கா அதோட போய் எல்லோரும் படுத்து தூங்கிடுறாங்களா. பொழுது விடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முத்து சாமி கும்பிட்றாரு. எல்லாருக்குமே ஆச்சரியம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு தான் சாமி பூமியெல்லாம் பிடிக்காது, அவருக்கு சாமி கும்பிட மாட்டாரே. அவர் என்ன பண்ணுறாரு, கற்பூரம் ஏற்றிக்கிட்டு கையில் மணியை ஆட்டிக்கிட்டு பட்டையை நெத்தி நிறையா பட்டையை போட்டுக்கிட்டு காலையிலே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. மீனாவுக்கு சந்தோஷம், அவங்க அப்பாவுக்கு சந்தோஷம். ஏன்னா புள்ள சாமி கும்பிட்றத பார்த்தோன்னா அவருக்கு சந்தோஷப்படுறாரு. என்னாச்சு, ஏன்டா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்க காலையிலே, என்னடா ஆச்சுன்னு கேட்குறாரு. இல்லைப்பா நைட்டு நான் குடிச்சிட்டு வந்துட்டேன், கொஞ்சம் ஓவராக பேசிட்டேன், அப் மன்னிச்சிருப்பான்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு நிற்கிறாரு. அதுக்கப்புறம் நானாக்கா இதுக்கப்புறம் நான் குடிக்க மாட்டேன்ப்பா, இதுக்கப்புறம் அந்த வீட்டில் பிரச்சனை வராது, நீ ஒன்றும் கஷ்டப்படாத, நீ வந்து என்ன பிரச்சனை, இந்த ரூமுக்காக வேண்டி தானப்பா நீ அசிங்கப்பட்டு நின்ன, இந்த ரூம் வந்துட்டு நான் சம்பாதிக்கிறப்ப இவ்வளோ பெரிய வீடு கட்டினேன், இன்றைக்கி ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன், என்னால் ஒரு ரூம் கூட கட்ட முடியலன்னு ஃபீல் பண்ணிலப்பா, இந்த ரூமுக்காக வேண்டியதான் நான் ரூமுக்கு சண்டை போடுறேன்ட்டு தானப்பா நீ வந்துட்டு அப்படி முடிவு எடுத்து பேசுன, நான் அதுக்காக ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாரு. உடனே வந்துட்டு மனோஜ் கேட்குறாரு, என்ன முடிவு பண்ணியிருக்க, நீயும் உன் பொண்டாட்டியும் இந்த வீட்டை விட்டு போக போகிறீங்களான்னு கேட்குறாரு. உடனே நானாக்கா முத்து மனோஜை பார்த்து முறைக்கிறாரு. அதோட இன்றைக்கி முடிச்சிருக்காங்க. நாளைக்குன்னு போட்டு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா முத்து ஏதோ சர்ப்ரைஸாக வாங்கிட்டு வந்திருக்காரு, மீனாவுக்கு வாங்கிட்டு வந்திருக்காரா யாருக்கு வாங்கிட்டு வந்திருக்காரோ தெரில. மீனா கிட்ட சொல்கிறாரு, நீ பட்டிக்க சபதம் மேலே சபதம் விட்டுக்கிட்டு போயிட்டுருக்க, அதெல்லாம் நிறைவேற்றுற பொறுப்பில் நான் இருக்கேன், உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் வான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாரு. என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து பாரு அப்படின்னோடனே கார் டிக்கியை ஓப்பன் பண்ணுறாரு. மீனா சந்தோஷமாக பார்க்குறாங்க, என்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு தெரில. இப்போ ஒரு பக்கம் என்னன்னாக்கா இப்போ ஸ்ருதிக்கு கோவம் முத்து மேலே. என்ன சொல்கிறாரு, ஸ்ருதியோடைய அப்பா வந்து என்ன கொடுத்தாலும் அதை வச்சு இந்த வீடை கட்டுறது, அவர் கொடுக்குற பொருளை வாங்குறது, அதெல்லாம் வந்து நான் பண்ணுறது தப்பு, வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே ஸ்ருதிக்கு கோவம் வந்துடுது. ஏன் எங்கள் அப்பா கொடுத்தா வாங்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வந்து எங்கள் அப்பாவை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாரு, அவமானப்படுத்தினாரு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனில் எல்லாமே வந்துட்டு ரவிக்கு தெரியும், ரவிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாரு. ரவி சொல்கிறாரு, ஸ்ருதி அமைதியாக இரு, முடிஞ்சு போனதை பற்றி பேசுனாக்கா வீண் பிரச்சனை தான், அமைதியாக இரு அப்படின்னு. இவர் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. நைட்டு குடிச்சிட்டு வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுவாதவங்களும் அழுதுருவாங்க, அந்த அளவுக்கு பேசுகிறாரு. பாவமாக இருக்குது முத்து பேசுகிறத, நான் கூட அழுதுட்டேன் பாருங்க. ஆனால் கல் நெஞ்சம் பிடிச்ச விஜயா இருக்காங்க பாருங்க, பெத்த புள்ள வந்துட்டு மனசுக்குள்ளே அவ்வளோ வேதனை கஷ்டம் அதை சொல்லி புலம்புறானே அப்படின்னு சொல்லி ஒரு சொட்டு தண்ணி விடலை, ஒரு ஃபீலிங் கிடையாது அந்த அம்மா முகத்தில். நல்லா சொல்கிறாரு, வேண்டாத புள்ளைன்னு சொல்லி தானே என்னை கொண்டே பாட்டி வீட்டில் தூக்கி கடாசிட்டு வந்தாங்க. பாட்டி வீட்டில் கூட நான் வந்து கைத்து கட்டில் வெளியில் தான் படுத்து கிடப்பேன், ரூமில் போய் படுத்தவன் கிடையாது அப்படின்ட்டு. எங்கள் அப்பா தான் எனக்கு தெய்வம், எங்கள் அப்பா தான் சாமி, எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் இது கோயில் மாதிரி இந்த வீடு, எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டில் இருப்பேன். எங்கள் அப்பா செத்து போயிட்டாருனாக்கா நான் அதோட இந்த வீட்டு பக்கம் கூட தலையை வச்சு படுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நான் இந்த வீடோ வாசலோ சொத்து பத்து எனக்கு எதுவுமே தேவை கிடையாது. என் மீனாவோட நான் என் வேலையை பார்த்துட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். நாங்கள் உழைச்சி சாப்பிட்டுக்குவோம், எங்களுக்கு யாரோட சொத்து பத்தும் தேவை கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அண்ணாமலைக்கு சந்தோஷமாக இருக்குது, மனசுக்குள்ளே இவ்வளோ வேதனையை வச்சுருக்கான், நம்ம மேலே இவ்வளோ பாசத்தை வச்சுருக்கானேன்னு. அவர் போய் விஜயாட்ட சொல்கிறாரு, எல்லாரையும் படுக்க சொல்லிடுறாரு, போ போங்க கிளம்புங்க போய் படுத்து தூங்குங்க போங்கன்னு. விஜயா கிட்ட சொல்கிறாரு, முத்து மனசுக்குள்ளே எவ்வளோ வேதனையை வச்சுக்கிட்டு இருக்கான் பார்த்தியா, அவர் நம்ம மேலே எவ்வளோ மரியாதை பாசம் வச்சுருக்கான் பார்த்தியா அப்படின்னோடனே விஜயா சொல்கிறாங்க, அவன் குடிச்சு விட்டு வந்து ஏதோ உளறிட்டு கிடக்குறான், அதை என்னமோ காதில் வாங்கிக்கிட்டு அதுக்கு ஃபீல் பண்ணிட்டு நின்றுக்கிட்டு இருக்கீங்க, அவன் பொழுது விடிஞ்சு வேறு மாதிரி பேசுவான், அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ தான் அவர் தான் முடிவு எடுத்துட்டாரு. ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்காரு முத்து சொல்கிறாரு, இந்த ரூமுக்காக தானே பிரச்சனை நடக்குது, வேணாம் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேங்கிறாரு. பார்க்கலாம் என்ன முடிவு பண்ணியிருக்காருங்கிறது நாளைக்கு தான் தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் இதான் நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.